அடுத்தபடியாக எங்களுடைய பொருளாளர் அண்ணன் முருகானந்தம்.
அத்தனை காவி சொந்தங்களே, அதையெல்லாம் தாண்டி இங்கே வந்திருக்கும் அளவில் மாவட்ட அளவில் நம்முடைய மாவட்ட தலைவர் ஏற்பாடு செய்திருக்கிறார்.
செய்யலாம், அதிமுக செய்யலாம். ஆனா இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவே திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி சிறப்பாக காத்துள்ள நம்ம மாவட்ட தலைவர் அண்ணன் சொல்றாரு.
இந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சிக்கு நமக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற தேசிய சிறுபான்மை அணியின் செயலாளர் அவர்களும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த புதுக்கோட்டை பாஜகவில் உங்களோடு நாங்களும் உறுதுணையாக இருக்கிறோம். இந்த 234 தொகுதியிலும் 14.4% வாக்கை ஆண்டாண்டு காலமாக செலுத்தி வருகிறார்கள் நமது சகோதரர்கள், சிறுபான்மை சகோதரர்கள். அந்த 14% வாக்குக்காக இந்த சமுதாயத்தெல்லாம் பிரித்தாளும் சூழ்ச்சியாக சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நேர்மையானவர்கள், இந்த மக்களுக்காக, இந்த சிறுபான்மை சகோதரருக்காக இருப்பவர்கள் இந்த திராவிட கும்பல் என்றால் 234 தொகுதிகளில் 14% வாக்கை செலுத்துகின்ற இந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கு 34 எம்எல்ஏக்களை கொடுத்திருக்க வேண்டும் இந்த திராவிட கும்பல். இதுவரை கொடுத்திருக்கிறார்களா என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரே ஒரு எம்எல்ஏக்கள் கொடுக்கக்கூடிய சிறு சிறு இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இந்த கிறிஸ்தவ சகோதரர்களுக்கும் 4-5 சீட்டுகளை கொடுத்து, அதுவும் வெற்றி பெறாத தொகுதியை கொடுத்து அவர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்ற 14% வாக்கை பெற்று ஆண்டாண்டு காலமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் முடிவுரை வரும். அதற்காகத்தான் நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் மீது எத்தனை சேரை வாற்றி தூற்றி எறிந்தாலும் நாங்கள் மக்களுக்காக, இந்த தேசத்துக்காக இருக்கிறோம். இஸ்லாமிய
சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இஃப்தார் நிகழ்ச்சி என்பது பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு புதுக்கோட்டையில் நடத்தி கொண்டிருக்கும் மக்களை சுரண்டி பிழைக்கக்கூடிய அயோக்கியர்கள் என்ன பேசுகிறார்கள் தெரியுமா? பாஜக போய் இஃப்தார் நோன்பு நடத்துகிறது என்றால் அது எப்படி பொருந்தும்? அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பேசுகிறார்கள். ஏண்டா அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் தாண்டா சம்பந்தம் இருக்கு. அமாவாசைக்கு அடுத்த நாள் பிறை பார்த்து பெருநாள் கொண்டாடக்கூடியவர்கள் அப்துல்லாக்கள். அமாவாசைக்கும் அப்துல்லாவுக்கும் உள்ள தொடர்பை தெரியாத கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டி கும்பலாக இருக்கிற ஐயா ஸ்டாலினில் இருந்து அவருடைய அடிவரடிகளாக இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி திருமாவளவனும் மற்ற ஏனைய கட்சிகள் எல்லாம் எங்களை பார்த்து பேசுவதற்கு யோக்கியத்தை இருக்கா முதல்ல கேள்வி கேட்க விரும்புகிறேன்.
எனது அருமை சகோதரர்களே, பாரதிய ஜனதா கட்சி இந்த இஃப்தார் நிகழ்வை ஏன் நடத்துகிறது? நாங்கள் ஓட்டு பொறுக்குவதற்காக இந்த இஃப்தார் நிகழ்ச்சியை நடத்தல. முதல்ல தெரிஞ்சுக்கணும். இங்க வந்திருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கும் தமிழகத்தில் உள்ள 80 லட்சம் இஸ்லாமிய மக்களுக்கும் புதுக்கோட்டை பாரதிய ஜனதா கட்சியின் இஃப்தார் நிகழ்ச்சியின் மூலம் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், நாங்கள் நடத்துகிற இஃப்தார் நிகழ்ச்சி என்பது ஓட்டுக்களை பெறுவதற்காக அல்ல, உங்களை தாஜா செய்வதற்காக கிடையாது. அது எங்களுக்கு தேவையும் இல்லை. அப்ப ஏன் நாங்க நடத்துறோம்? திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, லக்கும் தீனுக்கும் வலிய தீன். ஒவ்வொரு மதத்தினரும் பிற மதத்தின் நம்பிக்கைகளை போற்ற வேண்டும், மதிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அந்த திருக்குரானின் வழியை பாரதிய ஜனதா கட்சி பின்பற்றுகிறது. அதனாலதான் நாங்கள் வாக்கு அரசியலுக்காக இல்லாமல் எங்கள் உறவுகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களின் நம்பிக்கைகளை, அவர்களின் உணர்வுகளை நாங்களும் மதிக்கிறோம் என்று பறைசாற்றுவதற்குத்தான் இந்த இஃப்தார் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். வந்து நோன்பு கஞ்சி குடித்துவிட்டு அப்படியே இஸ்லாமிய மக்களோடு இருப்பதாக ஒரு நாடகம் ஆடுவார். உதயநிதி அவர்கள் எப்படி இருப்பாரு? இஸ்லாமிய மக்களிடத்தில் வந்தால் தொப்பி போடுவது, கிறிஸ்துவ மக்களிடத்தில் போன நானும் கிறிஸ்துவன் என்று திடீர் மதம் மாற்றத்தை அவரே நிறைவேற்றுவார். அந்த மாதிரி வேடதாரிகளை பார்க்கணும். நான் சலைச்சவன் நானு, அவரும் தொப்பி போட்டு அவரும் வந்து தொழுகையில் ஈடுபட்டு நானும் ஒரு நாள் நோன்பு வைக்கிறேன் என்று அவரு இந்த திமுக விட மிகப்பெரிய நாடக நடிகரா இருக்கிறார். ஏன்னா அந்த இஃப்தார் நிகழ்ச்சியும் அவர் வீட்டிலேயே சஹர் உணவு சாப்பிடுகிறோம் என்ற நாடகத்தையும் நிறைவேற்றுவார். ஒவ்வொருவரும் அவரவருடைய மத நம்பிக்கையில் இருந்து கொண்டு பிற நம்பிக்கையை மதிக்க வேண்டும் என்று, அதனால் நான் இந்துவாக இருந்து கொண்டு இஸ்லாமியர்களை மதிக்கிறேன் என்று உங்களை அழைத்திருக்கிறார். இப்ப நீங்க சொல்லுங்க, பாஜக நடத்துற இஃப்தார் நிகழ்ச்சி இஸ்லாமியர்களுக்கு பொருத்தமானதா அல்லது கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டி கொள்கையை சொல்லக்கூடிய இந்த திமுக திருட்டு திராவிட மாடல் நடத்துகிற இஃப்தார் நிகழ்ச்சி இஸ்லாமியர்களுக்கு பொருத்தமானதா என்று நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான இந்து மக்கள் நம்புகிறார்கள். அந்த மலையில சிக்கந்தர் அவுலியா தர்காவும் இருக்கிறது, காலகாலமா இருக்கு. இந்த மலையின் மீது பகிரங்கமாக ஒருத்தர் ஆட்டை தோளுல போட்டு நான் அங்க போய் ஆட்டை அறுத்து ரத்தத்தை அங்கு சிந்த வைப்பேன் என்று ஒரு இஸ்லாமியர் மேல போறார். அதை திமுகவுடைய காவல்துறை தான் தடுக்குது. அப்படி செய்யக்கூடாதுங்க, இது புனிதமிக்க மலைன்னு இந்துக்கள் நம்புறாங்க, நீங்க அப்படி செய்யக்கூடாதுன்னு உடனேயே திமுக என்ன செய்கிறது? இதுதான் நல்ல வாய்ப்பு, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாஜக இருக்கிறது என்று சித்தரிக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாமிய அமைப்புகளை தூண்டிவிடுகிறார்கள். இஸ்லாமிய அடிவருடி அமைப்புகள் இந்த திமுக போடுற 2 எம்எல்ஏ சீட் இந்த எலும்பு துண்டுக்கு ஜவாஹிருல்லாவோ முஸ்லீம் லீக்கோ தமுமுகவோ எஸ்டிபிஐயோ வேகமாக சென்று போராடுகிறார்கள். என்னன்னு, புனிதமிக்க திருப்பரங்குன்ற மலையில நாங்க ஆடு அறுப்போம், மாட்டு அறுப்போம் அப்படின்னு போராட்டம் செய்கிறார்கள். இந்த பக்கம் இந்து அமைப்புகள் பாஜக எல்லாம் என்ன செய்கிறோம்? அது தவறு, மலையின் புனிதத்தை நாங்கள் கெடுக்க விட மாட்டோம், போராடுறோம். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இஸ்லாமியர்களை எப்படி திசை திருப்பினாங்கன்னா, பார்த்தீர்களா, உங்க சிக்கந்தர் அவுலியா தர்கா மேல இவங்க கை வைக்க போறாங்க, அயோத்தி மாதிரி இங்க கொண்டுட்டு வர போறாங்க என்று தேவையற்ற பதட்டத்தை, பயத்தை இஸ்லாமியர்களுக்கு மத்தியில இந்த திருட்டு திராவிட மாடல் ஏற்படுத்தியது. இருக்கக்கூடிய இந்தோனேசியா இஸ்லாமிய நாடு என்று அறிவித்திருத்து முருகப்பெருமானை பொழுது 1,70,000 கோட்டாவை உருவாக்கியவர் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஏராளமான இஸ்லாமிய பெண்கள் இருக்கிறீர்கள், தொழில் வளம் இல்லாமல் குடும்பங்கள்ல கஷ்டப்படுவாங்கன்னு தெரிஞ்சவர் நரேந்திர மோடி அவர்கள். ஆக்கி இன்றைக்கு 4,56,000 பெண்கள் தொழில் முனைவோராக ஆகியிருக்கிறார்கள் என்றால் உங்களுடைய வாழ்வியலை நாங்கள் முன்னேற்றுகிறோம். உன்னிடத்தில் நாங்கள் பணிவோடு கேட்கிறோம், எங்கள் தேசத்தை வளர்ச்சி மிகு பாதையில் கொண்டு செல்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தை பிளவுபடுத்த நினைக்கக்கூடியவர்களை நீ தண்டிப்பாயாக, கொள்வாயாக. பிஸ்மில்லா. அனைவரும் நோன்பு திறக்குமாறு.
الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا
அப்படின்ற பெயர்ல நடக்கக்கூடிய இந்த நாடு முழுக்க நடக்கக்கூடிய இந்த உணவு வழங்கும் உணவு பொட்டலங்கள்.
சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க. சார் சார் இங்க பாருங்க.